மதுரை ரயில் நிலைய நுழைவு வாயிலின் முன்பு DREU தொழிற்சங்கங்களின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மதுரை ரயில் நிலையத்தில் மேற்கு நுழைவாயிலின் முன்பாக DREU city சார்பாக ரயில்வே தொழிலாளர்கள் Madurai open line, Virudhunagar, Sivakasi கிளைகள் சார்பாக பல வருடங்கள் எண்ணெய் கேட்களில் வேலை செய்து தற்போது இன்டர்லாக் கேட்களில் வேலை செய்யும் கேட் பணியாளர்களை பொது மேலாளர் உத்தரவு என்ற பெயரில் மீண்டும் எண்ணெய் கேட்களில் பணியமர்த்தக்கூடாது. தொழிலாளர்களுக்கு 8 மணி நேரம் வேலை வழங்க வேண்டும். எண்ணெய் கேட்களை இன்டர்லாக்கிங் கேட்டாக மாற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்ட தொழிற்சங்க தொழிலாளர்கள் பங்கேற்று மதுரை ரயில்வே கோட்டத்திற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஜிந்தாபாத், DREU zindabad, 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 CITU zindabad. மாற்றாதே, மாற்றாதே, பல வருடங்களாக வேலை பார்க்கும்.
Dakshin railway employees union Madurai கோட்டத்தின் சார்பாக ஓப்பன் நிலை கிளை விருதுநகர் சிவகாசி கிளை சார்பாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால், GM உத்தரவு என்று சொல்லி ஏற்கனவே கடந்த காலங்களில் தூரமாக பணிபுரிந்து அவர்களுக்குள்ள வாய்ப்பை பயன்படுத்தி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கேட்டுகளில் பணியமர்த்தப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கும் இன்டர்லாக்டு கேட்டில் 5 வருஷம் பணி செய்தால் அவர்களை நான் இன்டர்லாக் கேட்டில் போடணும்னு சொல்லி ஒரு GM உத்தரவு சொன்னார்னு சொல்லிட்டு அதை அமல்படுத்துறதுல இருக்க அந்த வேகத்தை பார்த்தீங்கன்னா அப்படின்னா தொழிலாளிக்கு பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுல இல்லை நிர்வாகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டுகள்லையுமே வந்து கழிவறை, அது இப்போ ரொம்ப டீசெண்டாக சொல்லணும்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியே கிடையாது. அப்படி ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த வெளியில் வந்து ஓப்பனாக இருக்கிற அளவுக்கெல்லாம் நிறைய கேட்டுகள் இருக்குது. பெண்களுக்கு தனி வசதி கிடையாது. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணதுக்கு துடிக்காத இந்த நிர்வாகம் GM சொன்னாருன்னு சொன்னோன்னே உடனே நாண்டுட்டு நிற்கிறாங்க. அதான் பெரியது, தலைகீழ நிற்கிறாங்க. என்ன இது எதுக்கு இவ்வளோ வேகம் உங்களுக்கு? அவர் என்ன சொன்னார்? 8 மணி நேர வேலையை அமல்படுத்துன்னு சொன்னார். GM first என்ன சொன்னார்? எல்லா கேட்லையும் 8 மணி நேர வேலையை அமல்படுத்தினார். உடனே சென்சஸ் எடுத்து அதை அமல்படுத்திட்டு நீங்கள் ஆளை மாற்றினே பரவாயில்ல. ஏற்கனவே வேலை பார்த்தோம், குடும்பத்தோட பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு ஒரு கேட்டுக்கு, அதாவது இப்போ ஒருத்தர் மதுரையில் கேட்டில் வேலை பார்க்குறவன் இருக்கான் அப்படின்னா அவன் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருப்பான் நான் இன்டர்லாக் கேட்டில். அவனை தூக்கி நான் இன்டர்லாக் கேட்டு வந்து அந்த பக்கம் கூடல் நகருக்கு அந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் அந்த பக்கம் போனான்னா பிள்ளைகளை எப்படி ஸ்கூலில் விடுவான், என்ன பண்ணுவான், எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் இது பண்ணணும். ஒரு நிர்வாகம் வந்து ஒரு எம்ப்ளாயியோட அவனோட ப்ரிவிலேஜஸை நீங்கள் முதல்ல பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் மற்றதை பண்ணணும். அடுத்தால இதில் ஒரு பெரிய மதுரை கோட்டத்தில் நடக்கிற இதை சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, அதாவது அவனுக்கு பிடிக்கலையா, இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப தூரமாக போடுது. பக்கத்தில் கேட் அவைலபிளாக இருந்தாலும் அவனுக்கு உரிமை அப்படியே ஜிஎம் சொன்னாலும் என்ன பண்ணணும்? அதில் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ஸில் என்ன இருக்குது? பக்கத்தில் இருந்தால் அவனுக்கு பக்கத்தில் கொடுன்னு சொல்லுது. ஆனால் பக்கத்தில் இருக்கணும் வேற வேண்டியவனுக்கு கொடுத்துட்டு இவனை தூக்கி வெளியில் போடுறது. இதை வன்மையாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக கண்டிக்கிறோம். அதாவது முதல்ல நீங்கள் 8 மணி நேர வேலையை அமல்படுத்திட்டு இந்த உத்தரவை அமல்படுத்துமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்கிறோம். கே ராஜு, தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயிஸினுடைய கோட்ட தலைவர், மதுரை கோட்டம்.